சொன்னால் கூட ஒரு 1.25 லட்சம் வந்து உங்களுக்கு மாசமானா கட்டணும். சம்பளம் 30,000 இருக்குது. கட்டி முடியுது வரைக்கும் கட்டிட்டா இனிமேல் கட்ட முடியல. சோர்ஸே இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்? சமாளிக்க தான் முடியுமே தவிர கண்டிப்பாக கட்ட முடியாது. அடுத்த மாதம் கடன் வாங்குறதுக்கு யாருமே இல்லை. இருக்கிற நகை எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. வீட்டில் எதுவும் இல்லை விற்கிறதுக்கு, வாடகை வீடு. இப்படி இருக்கிற நிலைமையில அந்த நபர் என்ன பண்ணுவார்? அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் நாம் கொடுக்குற முக்கியமான அறிவுரைகள். இப்போ சிவில் கிரிமினல், ஏன்னா இது சமாளிச்சு தானே ஆகணும். இப்போ இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இழக்கிறது என்கிட்ட ஒன்றும் இல்லைப்பா, என்கிட்ட இருக்கிறது உயிர் ஒன்று தான், இதை வச்சு தான் எதிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் போய் தானே ஆகணும். சும்மா அப்படியே உட்காந்துட்டு ஓடி ஒளியிறதோ அவங்கள பார்த்து பம்புறதும் இருக்கவே கூடாது. ரைட் எல்லாம் சொல்ல வேண்டியது கோர்ட்டு மூலமாக தான். அது எப்படின்னா வாங்கின கடன் வாங்கினது தான், ஏன் வரவுக்கு மீறி கடன் இருக்குது, என்னால் கட்ட முடியாது, அவ்வளோதான். இதை வந்து கோர்ட்டு மூலமாக சொல்கிறது. கோர்ட்டு உங்களை வர வேணாம்னு எந்த கோர்ட்டும் சொல்லலை. அதாவது வாங்கின கடனை கொடுக்கலான்றது தர்மத்தில் சொல்லியிருந்தாலும் கூட உங்களோட நிலை என்ன, வாங்கின கடனை கொடுக்க முடியாத சுச்சுவேஷன். சரி வந்தாச்சு, என்கிட்ட வேறு இதர சொத்து எதுவும் கிடையாது, சொத்து தான் தாராளமாக கொடுத்துட்றேன். என்கிட்ட எந்த விதமான இந்த ஒரு தென்னந்தோப்போ நஞ்சை புஞ்சையோ அதுவும் கிடையாது, சொந்த வீடு கூட கிடையாது, இருக்கிற வண்டி கூட ஓட்ட வண்டி தான் வச்சிருக்கேன், அது கூட ஒரு பேர். இப்படி நிலமையில எவ்வளோ பேர் சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலமையில வந்து நீதிமன்றம் வந்து இவர்களையும் வச்சிருக்காட்ட தான் இன்சால்வன்சி. ஏன்னா எதுவுமே இப்போ ஒருத்தர் வந்து கோடீஸ்வரனாக வாழ்ந்துருக்கலாம், ஏதோ ஒரு சுச்சுவேஷன் காரணமாக அவர் வந்து நலிந்து போயிருக்கலாம். அதுக்காக வந்து அவர் வந்து முத்திரகுத்தில ஒதுக்கிறதுக்கு சட்டம் இடம் கொடுக்கல. சட்டம் அதுக்கு வலுவான சட்டத்தை வச்சிருக்கு. ஓகே, உங்களால் கொடுக்க முடியல, அவ்வளோதான், இனி கடன் வாங்காதீங்க, நிம்மதியாக வாழ்க்கையை வாழுங்க, அவ்வளோதான். கடன் கொடுத்தவங்க பிரச்சனை பண்ணக்கூடாது, போலீஸ் ப்ரொடெக்ஷன், இதோட இன்சால்வன்சி முடியுது. இதே போல் நீ சட்டப்படி ஆக்ஷன் எடுத்துக்க வீட்டாண்ட வராத. நான் இது வந்து சொல்கிறது.